ராமேஸ்வரத்தில் நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை கொன்று புதைத்த இடத்திற்கு விரைந்த போலீசார் புதைக்கப்பட்ட உடலை தோண்டி எடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், போலீசார் விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு?
ராஜலட்சுமி, அதாவது ராமேஸ்வரம் வெண்மணி நகர் பகுதியில் நட்பு வட்டாரங்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை கொன்று புதைத்த நபரால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் புதைக்கப்பட்ட இடத்தில் போலீசார் புதைக்கப்பட்ட நபரை எடுப்பதற்குண்டான ஆயத்த பணியில் தீவிரமாக தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ராமேஸ்வரம் வெண்மணி நகர் பகுதியை சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் நம்புராஜன் ஆகிய இருவரும் வெங்கடேசன் வீட்டுக்கு அருகாமையில் அடிக்கடி நண்பர்களோடு இணைந்து மது அருந்தும் பழக்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் வெங்கடேசன் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து வந்த நம்புராஜன் வெங்கடேசனின் உறவினரிடம் ஒருவரிடம் சில்மிசம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வெங்கடேசன் நம்புராஜனை பலமாக தாக்கியுள்ளார். நம்புராஜன் அந்த சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நம்புராஜனின் உடலை மறைப்பதற்காக அவரது வெங்கடேசன் வீட்டிற்கு அருகாமையிலேயே குழி தோண்டி நம்புராஜனை வெங்கடேசன் புதைத்துள்ளார். இந்நிலையில் நம்புராஜனின் வீட்டார் சார்பில் ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலையத்தில் சகோதரனை காணவில்லை என நம்புராஜனின் சகோதரி கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் 30 நாட்கள் கழித்து இன்று வெங்கடேசனை பிடித்து விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்நிலையில் தற்போது சம்பவ இடத்தில் மோப்பநாயின் உதவியுடன் புதைக்கப்பட்ட நபரை தோண்டி எடுக்கும் பணியில் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ராமேஸ்வரம் வெண்மணி நகர் பகுதியில் ஒருவரை அடித்து புதைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் மது போதையில் நண்பரை அடித்து கொன்றுவிட்டு அருகாமையில் புதைக்கப்பட்ட சம்பவமானது ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.